ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம காலையில் போய் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. கீரை வியாபாரம், சோளக்கருதெல்லாம் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் குளிச்சுங்க நீட்டாக. எங்கள் பாப்பா வேணும்னா சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்னா பாருங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நானும் பல டைம் சொல்லிக்கிட்டேன் அவகிட்ட, இது வந்து சாப்பிடக்கூடாது தங்கம், இது வந்து கேன்சரை உண்டாக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். ஆனால் வந்து கேட்குறதே இல்லை. கடையில் விற்கிறாங்க, கவர்மெண்ட்டும் இதை அப்ரூவ்டு பண்ணுறாங்க. நீங்களே பாருங்கள், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், ஆனால் கேட்க மாட்டேன்ட்டா. பாப்பா சஞ்சனா இங்கே வா. பாருங்க பாப்பா வருவா வருங்க. இது என்ன சொன்னேன்? இது நான் சாப்பிட சொன்னா என்ன சொன்னேன்? ஆ ஆ அப்புறம் ஏன் நீ கேட்க மாட்டேங்கிற அப்பா பேச்ச?
சாப்பிடக்கூடாது நீங்க.
ஆ
வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
அதுக்கு இதே வாங்குறிய, வேற முறுக்கு, கடலப்பருப்பி, எள் உருண்டை இதெல்லாம் வாங்கலாம்ல? ஆ வேறு மிச்சரும் கூட வாங்கி திங்கலாம்ல? சிப்ஸ் இருக்குல்ல, நேந்திர சிப்ஸ் வாங்கி திங்களா? ஆ வேறு திங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ சொல்லு. ம் நான் தான் பாதாம், முந்திரி, திராட்சையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது திங்கல.
அந்த அம்மா தரமாட்டாங்க.
ஏ இருக்குது, நீ எடுத்துங்க.
ஆ அரைச்சிட்டு அரைச்சி கோல் போட்டு குடிக்கணும்னு சொல்லி தரவே மாட்டேங்கிறாங்க.
ஏ அது கூட நான் வாங்கிக்கிறேன், அதை திங்க வேண்டியதானே, இது எதுக்கு தின்னு? சரி, இது எதுக்கு வாங்கிட்டு வந்த, அதை மட்டும் பதில் சொல்லு.
சாப்பிட்றது
நான் வேண்டான்னு சொன்னல? ஆ பதில் சொல். இது நல்லதா கெட்டதா? ம் கடையில் வாழைப்பழம் கூட வாங்கி தின்னு. ம் சொல்லு. தக்காளியும் கூட வாங்கி தின்னு. இதான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், இவ வந்து கேட்கவே இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவுன்னு இப்போ பார்ப்பீங்க நீங்கள். நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து அவள் சாப்பிட்ற சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. அதனால் நான் வந்து இதை எரிச்சிட்டேன். இனிமேல் அவள் எப்போ வாங்கினாலும் சரி, இதுதான் அவகிட்ட நடக்கு. நம்ம கடையில் போய் சொல்ல முடியாது, கவர்மெண்ட்டு சொல்ல முடியாது இதை தடை விதிக்க சொல்லி. அதனால் நம்ம பிள்ளைகளை நாம் தான் வந்து அடக்கிக்கணும். இது பாருங்கள், இது எவ்வளோ கெடுதல் பாருங்கள், எப்படி எரியுது பாருங்கள் இதை. ம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ம் அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இதை வந்து எரிச்சிட்டேன், சாம்பலாக பண்ணிட்டேன். நான் எங்கள் பாப்பாட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், சாமி இது சாப்பிடக்கூடாது தங்கம், இது கெடுதல். நான் வாழைப்பழம் வாங்கிட்டு வருவேங்க, அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அழுவி அக்கடை வீசுவேன். பப்பாளி பழம் வாங்கிட்டு வருவேன், அது அழுவி வீசுவேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக இதையெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, இது வந்து கேன்சர் உண்டாக்குமாம்மா.
ஆய்வில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு குழந்தைகளுக்கெலாம் நீங்கள் வாங்கி தராத. நான் சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் கிடையாதுங்க. கடலப்பருப்பி, எள்ளு உருண்டை, முறுக்கு, குடலும் கூட இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இல்லை. ஆனால் இப்போ பாருங்கள் குழந்தைகளை எப்படி இது பண்ணுறதுக்கு பாரு, எப்படி எரியுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அதனால தான் நீ எரிச்சிட்டேன். இனிமேல் அவள் திங்க மாட்டா. அவள் எப்போ வாங்கினாலும் சரி, எனக்கு காசு போனாலும் பரவாயில்ல, என் குழந்தையுடைய உடம்பு தான் முக்கியம். என் குழந்த வந்து ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும். அதனால தான் நான் இதை எரித்தேன். காசு இன்றைக்கி இல்லைனாலும் நான் நாளைக்கு சம்பாரிச்சிடுவேன். இதுக்காக ஒரு பத்து புடி கீரையும் கூட அதிகமாக எடுத்தும் கூட நான் சம்பாரித்து என் குழந்த ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு இனிமேல் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. கடையிலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கிறாங்க. மளிகை கடையிலேயே எழுதியிருக்கிறாங்க. அப்படி எழுதியுமே வாங்கி திங்கிறேன்னா பார்த்துங்க. நான் பார்த்துருக்குறேன். நான் மளிகை பொருள் வாங்கின கடையில் எழுதியிருக்கிறாங்க, குழந்தைகளுக்கு இந்த லேஸு குறுக்குறு வாங்கி தரக்கூடாதுன்னு கடையிலேயே எழுதியிருக்காங்க. எங்கள் பாப்பா கூட்டிகிட்டு போய் ஒரு நாளைக்கு காமிக்கணும். நீங்களே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. சொன்னோம்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் எத்தனை டைம் தான் சொல்கிறது? நானும் சொல்லி பார்ப்பேன். நம்ம கீரையை எடுத்துகிட்டு நான் போயிடுவேன். இன்றைக்கி நான் வீட்டில் இருந்தங்காட்டி பரவாயில்லைங்க. நான் கீரையை எடுத்துகிட்டு தட்டாங்கூட போயிடுவேன். அப்போ வந்து இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவா. இவகிட்ட பல டைம் சொன்னேன், பெரிய புள்ள சொன்னங்காட்டி புரிஞ்சிட்டா. அப்புறம் அதுவும் இல்லாத குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. இது கண்டிப்பாக தப்புங்க உண்மையில். எனக்கு வந்து இது பிடிக்கிறதில்ல, சொன்னால் கேட்குறதில்ல. நாம் எத்தனை டைம் தான் சொல்லி சொல்லி புரிய வைக்கிறது? இந்த மாதிரி ஒரு பத்து டைம் எரிச்சோம்னா தான் அவள் அடங்குவா. இனிமேல் அதே மீறி வாங்கினான்னா சட்டம் தன் கடமையை செய்யும். ஒரு வழியாக நான் எல்லாத்தையுமே எரிச்சிட்டேங்க. நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன், கேட்குறதே இல்லை. ஏன் கேட்க மாட்டேங்கிறான்னு தான் எனக்கே தெரிய மாட்டேங்குது. அது வந்து ருசியாக இருக்குன்னு வாங்கி சாப்பிட்றாங்க. நாக்கு வந்து அது சுவையாக சுவைப்படுறதுனால குழந்தைங்க அதை விரும்பி சாப்பிட்றாங்க. தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுக்காதீங்க. இது என்னுடைய வேண்டுகோளாக எடுத்துட்டாலும் சரி, உங்கள் நலனை கருதி நான் சொல்கிற அதையாவது நீங்கள் புரிஞ்சிட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு குழந்தைகளுக்கு நிறையா இருக்குது, அதையெல்லாம் நம்ம வாங்கி குடிக்கலாம். இன்னும் ஒவ்வொரு வீடியோவில் வந்து இந்த மாதிரி விஷயத்த நான் சொல்கிறேங்க. என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாமே சொல்கிறேங்க. நான் எல்லாமே வாங்கியிருக்கிறேங்க. அந்த பாதாம், முந்திரி எல்லாமே வாங்கியிருக்கு. அதையும் கூட ரெண்டு சாப்பிட்லாம். அப்புறம் வாழைப்பழம் வாங்கி வச்சுருக்கேன், அதையும் கூட சாப்பிட்லாம். அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறா. வாழைப்பழமே பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது, ம எல்லோ இருக்கிறது வாங்க மாட்டேன். காம்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கணும், பழம் மட்டும்தான் மஞ்சளாக இருக்கணும். அதுதான் வாங்கணும். அதுதான் இயற்கையாக பழுத்தது. மற்றபடிக்கு ஃபுல்லாக மஞ்சளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து கல் வச்சு பழுக்க வைக்கிறது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு பார்த்து வாழைப்பழம் வாங்குங்க. நான் கூட ஒரு வீடியோ அதையே போடுறேன். சேம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்க வரைக்கும் பாய் எல்லாத்துக்கும்.